உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரியவராக இருக்கக்கூடியவர்தான் மெய்ப்பொருள் நாயனார். இந்த மெய்ப்பொருள் நாயனார் இன்றைக்கு திருக்கோயிலூர் என்ற சொல்லக்கூடிய திருக்கோளூர் என்ற ஊரில்தான் அவதரித்தார் இவர். இவர் சேதிநாடு என்பது சோழ நாட்டின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய நடுநாடு என்கின்ற நாடுதான் சேதி நாடு என்று சொல்லக்கூடியவராக அந்த நாட்டில்தான் இவர் பிறந்தார். இவர் குறுநில மன்னராகவும் இருந்தார். சிவதொண்டே பெருதொண்டு உயர்வொன்று எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழுகின்ற வாழ்வியலில் மேற்கொண்டார். இவர் அனுதினமும் சிவபூஜை செய்வதும் சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதுமாக இருந்து வந்தபோது இவரை எப்படியாவது இந்த நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக எதிரி நாட்டு மன்னனான முத்தநாதன் என்பவன் இவரை சீண்டி சிண்டு பிடிப்பது வழக்கமாகவே கொண்டிருந்தான். இவன் பலமுறை போர் தொடுத்தும் இவனால் வெல்லவே முடியவில்லை. இந்த முத்தநாதனால் பல வகையில் தொடுக்கிறான். ஆனால் இவருடைய மெய்ப்பொருள் நாயனாருடைய இரபக்தியும் மக்கள் தொண்டையும் அவனால் ஒன்றும் செய்ய முடியல. மக்கள் தொண்டே மகேசன் தொண்டாக மெய்ப்பொருளார் இருந்ததால் மக்கள் இவரை தெய்வமாகவே மதித்தார்கள், பாவித்தார்கள். மக்கள் என்ன சொல்கிறாரோ சொல்லுகிறானோ, மக்கள் என்ன சொல் நினைக்கிறார்களோ மன்னன் செய்தான். மன்னன் எப்படி சொல்லுகின்றாரோ மக்கள் அதை புரிந்து உணர்ந்து நடந்து நல்வழிப்பட்டார்கள். இப்படி அறத்தை செவ்வனமே கடைபிடித்தான். கோன் உயர குடி உயர என்பார்கள். கோன் உயர என்றால் நல்லாட்சி செய்தால் குடிமக்கள் நல்லாக இருப்பார்கள். அப்படி நல்ல ஆட்சி செய்தவனாக இருந்தான் மெய்ப்பொருளால். பல முறை போர் தொடுத்தான் இந்த முக்தநாதன். தோல் தொடுத்து தொடுத்து பல தோல்விகளையே அவரிடம் கண்டுவிட்டான். ஆனால் இவர் இந்த மெய்ப்பொருளா சிவனடியார்கள் என்றால் அவர் பாதக்கமலங்களை மீது வணங்கி அப்பாத பூஜை செய்து அவர்களுக்கு பல உணவுகளை கொடு அன்னம் பாலித்து செய்வது வணக்கம். இப்படி சிவதொண்டையும் சிவனடியார்களையும் போற்று புகழக்கூடிய இந்த மெய்ப்பொருளால் வீழ்த்த வேண்டுமென்று எத்தமித்தான் இந்த முத்தநாதன். ஒரு நாள் ஜடாமுடி தரித்து நெத்தியில் விபூதி அணிந்து ருத்ராட்சம் அணிந்து இந்த திருக்கோவலூர் நாட்டை உள்ளே வருகின்ற போது அனைவரும் சிவனடிபா சிவனடியாராக நினைத்து பாவித்து வருகின்றான். இவன் யாழ் செய்து இவன் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு வருவதனால் சிவனடியார் வந்துவிட்டாரே என்று அனைவரும் கைகூப்பி வணங்கினார்கள். இப்படி மக்கள் மன்னனுக்கு செய்தி வருகிறது. செய்தி வந்த பிறகு வாயிற்காவலர்கள் அவரை தடுத்து நிறுத்தவில்லை. இவன் பக்தி நிறைந்த பழமாகவும் ருத்ராட்சம் அணிந்தும் திருநீர் அணிந்தும் காவி உடை அணிந்து இருப்பதால் பழம்பெற பக்தனாக இருப்பான் என்று பக்தியின் முதுமை தன்மை தருகிறது என்று அல்லா அனைவரும் உணர்ந்தார்கள். இவன் அரண்மனைக்கு உள்ளே வருகிறான். அரசன் பள்ளி அறை வருகிறான். பள்ளி அறை வருகிறான். பூஜை அறைக்கு இந்த முக்தநாதன், இந்த துறவி வேடம் இட்டிருக்கூடிய முக்தநாதனை அழைத்து பாதுபதி செய்து மலர் தூவி இருக்கின்ற போது இந்த மெய்ப்பொருளாரை கொல்ல எத்தனிக்கிறான். தன்னுடைய ஓலைச்சுவடியில் மறைத்து வைத்திருந்த ஒரு வாளை எடுத்து முதுகில் குத்துகின்றான். அப்போது இரத்தம் சொட்டுகின்ற போது அங்கே வாயிற்காப்பாளனாக இருக்கக்கூடிய தத்தன் வருகிறான். வேல் கொண்டு வீறு கொண்டு எழுந்து அவனை கொல்ல முற்படுகின்ற போது அப்போது சொல்லுகிறார் இந்த மெய்ப்பொருளார், இவர் நம்மவர், இவரை ஒரு ஒருபோதும் தவறு இழைக்காதே என்று சொல்லுகிறார். ஏனென்று கேட்டால், திருநீர் பூசி ருத்ராட்ச மாலை அணிந்து காட்சி தரும் அனைவரையுமே மெய்ப்பொருளாகவே நினைத்த நினைக்கக்கூடியவர் இந்த மெய்ப்பொருளார். அதனால்தான் இவருக்கு மெய்ப்பொருளார் என்றே அழைக்கப்பட்டது. இந்த மெய்ப்பொருளார் அப்படி சொல்லவே யாதும் செய்யாவர் நம்மவர். இவரை இந்த ஊர் எல்லை வரைக்கும் சென்று அவரை விட்டுவிட்டு பாதுகாப்பாக விட்டுவிட்டு வா, என்னை கொல்ல முற்பட்டான், என்னை கத்தியால் குத்தினான் என்று செய்தி அறிந்தால் ஊர் மக்கள் இவனை உயிரை எடுத்து விடுவார்கள். அதாவது இவனை உன் உயிர் இங்கே போக வேண்டாம், இவன் சிவனடியார் நம்மவர், இவரை பத்திரமாக பாதுகாப்பாக விட்டு வர வேண்டும் என்று போய் அந்த தத்தன் ஊர் எல்லை விட்டு விட்டு வந்து விட்டான். அரசே, தாங்கள் சொன்னபடி விட்டு விட்டு வந்து விட்டேன் என்று சொல்லுகின்ற போது கண்ணீர் மல்க சொல்கின்றான். கடைசியாக நான் இறந்த பிறகும் இந்த பூமியில், இந்த மண்ணில், இந்த மக்களை காக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய மன்னன் சிவதொண்டே பெரிதொண்டு உயர்வுண்டு நினைக்க வேண்டும், மக்கள் தொண்டே மகேச தொண்டனாக இருக்க வேண்டும் என்று அடுத்த மன்னன் வந்தால் என்னை போல் ஆட்சி செய்ய வேண்டும் என்று அந்த தத்தனிடம் சொல்லுகின்ற சொல்லி உயிர் நிற்க உயிர் துறக்கின்ற போது அப்போது சிவபெருமானும் பார்வதி அம்மையாரும் விடமேல் அமர்ந்து அவனுக்கு மோட்ச மோட்சகதி கொடுத்து அவன் சிவபதமடைந்தான். இந்த மெய்ப்பொருளார் மெய்ப்பொருளாரை குறித்து திருத்தொண்டை தொகையில் சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லுகிறார், வெல்லுமா மிகவெல்ல மெய்ப்பொருளை கடியேன், வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் இவரை போற்றி போகிறார். இவருடைய குரு பூஜை கார்த்திகை மாதம் உத்திரம் நட்சத்திரம். இவருடைய முக்தி ஸ்தலம் அவதார ஸ்தலம் திருக்கோளூர். இன்று திருக்கோயில் என்று சொல்லக்கூடிய திருக்கோளூர் தான். என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.